நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரிஜினல் கொடி ஆடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குமே ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட இந்த வீடியோஸ் வந்து உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷனாக போய் ஷேராக இருக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. தவறாமல் லைக் பட்டனையுமே டச் பண்ணி விட்ருங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆடுகள் பார்த்துட்டிங்கன்னா அனைத்துமே வந்து ஒரிஜினல் கொடியாடு வகையை சேர்ந்ததுங்க. நல்ல ஒரு தரமான ஆடுகள்ங்க. இவங்க கிட்ட பார்த்துட்டிங்கன்னா தாயாடுகள் இருக்குதுங்க. 2 பல், 4 பல், 6 பல் போட்ட தாயாடுகளுமே இருக்குதுங்க. குட்டிகளுமே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அது போக 4 சினையாடுகளுமே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. குட்டிகள்னு பார்த்துட்டிங்கன்னா தாயாடுகளில் ஒரு குட்டி ஆடு இருக்குதுங்க, 2 குட்டி ஆடுங்க. எல்லாம் நல்ல ஒரு நெட்நீளமான ஒரிஜினல் கொடியாடு வகைங்க. பார்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாகவே விற்பனைக்காக கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நண்பர் வந்து விலை வந்து சொல்லிங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆடும் வந்து ஒவ்வொரு விலையில் இருக்குங்க. அதனால் வந்து வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்துமே வந்து கொடியாடுகள்ங்க, தாயாடுகளாகவும் இருக்குதுங்க. சினையாடுகள் வந்து ஒரு 4 சினையாடுகள் வந்து இருக்குதுங்க. அனைத்துமே வந்து ஒரு குட்டி ஆடு, 2 குட்டி ஆடுங்க. நீங்கள் வீடியோவிலே பார்க்கல. நல்ல ஒரு நெட் நீளமான ஒரிஜினல் எட்டயபுரம் கொடியாடுங்க. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.